94 வயதிலும் அயராது உழைக்கும் இவர்தான் சண்முக சுந்தரம்.
சண்முக சுந்தரத்தை 30 வருஷமாக தெரியும். டெய்லி ஒரு நாள் கூட மிஸ் பண்ண மாட்டார். டெய்லி பேப்பர் போடுவார். அவர் வந்து எனக்கு அவர் பார்த்தோன்னே ஒரு என்னோட ஹீரோ மாதிரி இருக்கும்.
கலைஞர், செல்வி, மாறன், அமிர்தம், அந்த கருணாநிதி குடும்பம் கோபாலபுரத்தில் அவ்வளோ பேருக்கும் பேப்பர் போட்டேன். நான் இன்னொருத்தருக்கு ஒத்தாசை செய்யணுமோ ஒரு கையேந்த கூடாது, கொஞ்சம் இந்த கொஞ்ச காலமும் அப்படின்னு. எனக்கு 6/3/63 கல்யாணம் ஆச்சு. இப்போ 63 வருஷம் என் குடும்பத்தை நான் தான் பண்ணின்னுக்கிறேன்.
கடந்த 26 வருடங்களாக சென்னையின் கோபாலபுரம் பகுதியில் பேப்பர் மற்றும் பால் பாக்கெட்டுகளை விநியோகம் செய்து வருகிறார். இதுவரை ஒரு நாள் கூட பேப்பர் போடாமல் இருந்ததில்லை என கூறும் சண்முக சுந்தரம் கொரோனா சமயத்திலும் தொடர்ந்து பணியாற்றியதாக கூறுகிறார்.
எனக்கு கொரோனாவும் வரல, ஒன்றும் வரல. நான் கொரோனாக்காருக்கெல்லாம் போட்டேன். 10 கொரோனாக்காருக்கு போட்டேன் கோபாலபுரத்தில் 8 தெருவுக்கு. எனக்கு சுகர், பிபி எதுவும் கிடையாது. பேப்பரில் ஒரு 5000 கிடைக்கும், பாலில் ஒரு 5000 கிடைக்கும். 4-11 வரைக்கும் கட்டாயம் பேப்பர் போடுவேன். அதுக்கப்புறம் உடம்பு ஒத்து வச்சுதுன்னா இந்த 2025 போட்டுட்டு ரிட்டையர்ட் ஆகலான்னுக்கிறேன்.